சார்பாக வடக்கு டை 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 நெருங்குடா நெருங்குடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை டை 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 சூப்பர் சூப்பர் super tie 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 நெருங்குடா நெருங்குடா super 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 cycle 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 cycle
தலைவாணி
tie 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 நெருங்குடா நெருங்குடா ஆ ஆ சூப்பர் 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 அருமை அருமை என்ன ஒரு கோலம் நெருங்க எடுக்கடா நெருங்க எடுக்கடா சூப்பர் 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 குருவித்துறை மணி பை திண்டுக்கல் சந்தோஷ் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு இடியப்பம் வாங்கும் டிஆர்எம் முழுப்போடி வழங்கும் ஒரு அண்டா கொழுஞ்சு கட்டி சட்டை ஒண்ணு, கொழுஞ்சு கட்டி காங்கிரஸ் வழங்கும் சட்டை.
மாடு வெற்றி பெற்றது. திண்டுக்கல் பழனிமாடு சந்தோஷ் மாடு குருத்துக்கு ஆனா எழுதி வச்சு மதுரை மாவட்டம் சத்தநேரி சின்ன மாடு சத்திரவெள்ளாளப்பட்டி கிராம பூசாரி மாடு ஜெயபாண்டி மாடு. Super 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 super. ஓடி வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட.
சைக்கிள்.
சூப்பர் சூப்பர் அருமையான காடு அருமையான காடு சூப்பர். ஒரே பிடி ஒரே பிடி அருமை செம விளையாட்டு. மக்கள் திருப்பதி மாடா கொக்கா மாடு வெட்டி விட்டுறது.
அண்ணே ராசாரண்ணே அந்த டோக்கன்
வினிதா அவர்களுக்கு வந்த மாடு. சண்டால பாருங்கடா சண்டால ஓடா ஓடா.
ஒரு மாட்டுக்கு 3 பேர் ஐயா வரணும். 10 பேர் 12 பேர் வராங்க.
மாடு வெட்டி விட்டுறது.
மாடு ஒரு போட்டு, மாடு ஒரு போட்டு, மாடு வருது, மாடு ஒரு போட்டு.
கேளுங்க, மாடு நிப்பாட்டி கீழே சொல்லி நிப்பாட்ட சொல்லுங்க. நீங்க நிப்பாட்ட சொல்லுங்க. அது வெளியே போக சொல்லுங்க. அப்பான்னு சொல்லிட்டு இருக்கேன், வெளியே போக மாட்டாங்க. அப்பா, மாடு இருக்காப்பா, மாடு இருக்கா, எதுக்கு மாடு இருக்கிற?
மாடு வெட்டி விட்டுறது.
ஊருக்கார பூரா இருக்காங்க, மாடு அனுப்ப விளையாடுது. எல்லாரும் வெளியே போங்க, முதல்ல வெளியே போங்க.
கூட்டம் வீர தமிழ்ச்சி மாடு. சூப்பர் சூப்பர். என்ன சைக்கிள் போடுங்க, cycle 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 cycle. ஒரு அண்டா ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். பேச்சுமணி வழங்கும் ஒரு அண்டா. உங்களுக்கு என்னடா ஆச்சு? ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. சூப்பர் மாடு, மாடு வெற்றி.
வாங்க, ரெட் கிராஸ் வாங்க.
மாடு.
பாத்து மாடு அவருக்கு வெயிட் பண்ண, மாடு அறுக்காப்பா, மாடு அறுக்காத. ரெஸ்கியூ டீம்
சிறந்த முத்தையன் வழங்கும் ஒரு அண்டா. ஒன்று சேலம். கை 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 சூப்பர். ஆள் தள்ளு, ஏய் ஆள் தள்ளு, ஆள் தள்ளு மாட்டே. இப்படி இருந்தா எப்படிதான் நான் பாக்குறது? சூப்பர் மாடு. பிடிச்சு புரிய பாப்பா. சரியான மாடு. வக்கீல் திருப்பதி மாடு, வக்கீல் திருப்பதி மாடு, கோமகல வக்கீல் திருப்பதி மாடு. ஒரே படி சரியான ஆம்பளை படி. வக்கீல் திருப்பதி மாடா கொக்கா. போத்தீஸ் வழங்கும் ஒரு சேலை. மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தியான வழங்கும் ஒரு சைக்கிள். ஒன்றிய செயலாளர் முத்தையன் வழங்கும் ஒரு அண்டா, ஒரு அண்டா. பிடிச்சா மூன்று பரிசு. பிடிக்க ஆள் இருக்கா? சூப்பர் விளையாட்டு தம்பி. பிடிக்க ஆள். ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. மாடா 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 மாடா. நானும் இந்த தமிழ்நாட்டில் ஆண்ட பரம்பு சொல்லிக்கிட்டு போறேன். சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, ஒரு சைக்கிள். டை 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 டை. நொறுங்குடா, நொறுங்குடா, வீரா, பிடிச்சுடா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
மைக் ஆஃப் பண்ணிட்டீங்க.
அமைச்சர் மூர்த்தி அண்ணன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
யார் பேசுறது? யார் பேசுறது?
சார்
இன்னொரு மைக் எங்க இருக்கு? யார் பேசுறது? இன்னொரு மைக் யார் பேசுறது?
சூப்பர் மாடா. தொட்டுப்பா தொட்டுப்பா. திண்டுக்கல் மாவட்டம் கூசவட்டி இந்துக்கள் தாசுமாடு. அருமை அருமை அருமை. ஓடிக்க எடுக்குங்க, ஓடிக்க எடுக்குங்க. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசில ஓட்ட போட்டு ஆண்டு போய் போய். சூப்பர் மாடு. அழகுடா. சூப்பர் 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 சூப்பர். அருமை மாடு. விளையாட்டு விளையாட்டு மாடு கிடைக்குது. அருமை அருமை. சூப்பர். மாடு வெற்றி விடுறது, மாடு வெற்றி விடுறது. அண்ணே சார் பாண்டி வழங்கும் ஒரு அண்டா. Super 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 super. அருமை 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 அருமை. மாடு வெற்றி விட்டுறது.
வாங்கடா.
சுப்பிரமணிய எஸ் துணைத்தலைவர் கஞ்சா பாலு பாபு நீர்மார் ரோசு பாண்டி வழங்கும் ஒரு அண்டா.
மஞ்சள் போற, மஞ்சள் போற, மஞ்சள் போற, மஞ்சள் போறாங்க. ரைட்டு. அப்படியே மாட்டுக்கார போயிருங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். டேய் டேய், சைக்கிள் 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 சைக்கிள். டேய் டேய் டேய், நோக்கிடா நோக்கிடா, சைக்கிள் சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் டி மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் சைக்கிள். போட்டு போ, போட்டு போ. லோடு எடுக்கிறோம். Super super super.
மாட்டுக்கார இல்லைங்க.
போட்டு போ. தம்பி, ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர் விளையாட்டு, சூப்பர் விளையாட்டு. நத்தம் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிசாமி கோயில் மாட்டின் பேர். Super super super.
மாட்டுக்கார
Super super super. Tie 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 tie. நோங்குடா நோங்குடா வீரர்களே எச்சரிக்கை. ஆறுமணா ஆறுமணா. Super super super. பரிசு இல்ல, டோக்கன் இல்லாத அருமையான மாடு. அது கயிறோட அமுக்காம வந்துருச்சு, கயிறு அமுக்காம வந்துருச்சு. டோக்கன் கொடுக்காதனால அமுக்கல, டோக்கன் இல்லையா அந்த மாட்டுக்கு.
டோக்கன் இல்லாத மாடுக்கு பரிசு இல்ல.
டிக்கே மேலே ஏத்துங்கடா, ஓசிலே ஓட்டையை போட்டு போயிடும். அப்புறம் ஆப்போசிட் வந்து சூப்பர் சூப்பர். போட்ட ஓடி டவுசர் கிழிச்சு வச்சு. Super super super. Loan கிடைக்கலாம், லோன் கிடைக்கலாம். சூப்பர் மேடம். போட்ட ஓடி டவுசர் கிழிச்சு வச்சு. ஆமணி. Super super super. மாடு வெற்றி. பிரைஸ் சொல்லுங்க, பிரைஸ் சொல்லுங்க. மாடு வெற்றி விட்டது.
பரிசு முருகன் பரிசு.
Super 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 super. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள் எடுக்கணும், ஒரு ஆள் எடுக்கணும். டை, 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 டை. ஒரு. ஆள் பிடி,
போட்டி ஒரு பட்டு சேலை.
ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடி. தம்பி டிக்கே மேலே ஏத்துறா, டேய் டிக்கே மேலே ஏத்துறா. ஒரு ஆள் பிடிப்பா. சத்திரம் விளையாட்டு ஆறு கூட. ஆ ஆ டை டை டை. Super super. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. அருமை அருமை. மாடு வெற்றி விடுவோம்.
சரநாயகி முப்பது வழங்கும் ஒரு அண்டா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி விட்டுருவோம். சரியில்லாத ஒரு நாள் ஏண்டாவது கூத்து பண்றீங்க. டேய் ஆறுமடா, குலாசா குலாசா. அருமை அருமை. மாடு வெற்றி விட்டுருவோம்.
எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசினா ஓட்ட. ஆனா சூப்பர், நல்ல மாடு.
அந்த மாட்டை வெளியில கொண்டு போயிரு.
Super super. Tie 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 tie. நொறுங்குடா நொறுங்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசினா ஓட்ட, ஓசினா ஓட்ட. மாடு சூப்பர் சூப்பர். Tie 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 tie. நொறுங்குடா நொறுங்குடா. வீரர்களே எச்சரிக்கை. ஓசினா ஓட்ட. ஓடி இருக்குது. ராக்கம்மாள் கோயில் மாடு. Super super super. Tie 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 tie. நொறுங்குடா நொறுங்குடா. வீரர்களே எச்சரிக்கை. மாடு வெற்றி. அழகா போட்டு அழகா. மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது, மாடு இல்ல, மாடு வெட்டி விட்டது. சைக்கிள் சைக்கிள். மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது. நாலு வாட்டி தூக்கி இருந்துச்சு, நாலு வாட்டி தூக்கி இருந்துச்சு. மாடு வெட்டி விட்டது. அந்த மாடு மணிபாஸ்கர் சைக்கிள். அந்த மாடு ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் ஸ்ரீ மூர்த்தன் வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். அருமை அருமை சூப்பர். காலை கட்டி விடக்கூடாது, காலை கட்டி விடக்கூடாது, காலை கட்டி விடுறா தம்பி. காலை கட்டி விட்டா பிடி சொல்லான்னு சொல்லிடுவீங்க. காலை கட்டி விடக்கூடாது,
மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாத,
காலை கட்டி விடாத,
மஞ்சள் போடாத. மாட்டுக்காரர்
ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு cycle. Super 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 super. புடிச்சுக்க. சரியான ஓட்டம். அருமை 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 அருமை. சும்மா சைக்கிள் சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். அவன் நானா பிடிக்க மாட்டாங்க. என்னென்னமோ பண்றீங்க. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. ஒரே ஒரு பிடி, ஒரே ஒரு பிடி. ஏப்பா ஏப்பா, ஏய் தென்னந்தோப்புல உழுது வர சொல்லுங்கப்பா. மாடு வெட்டி விடுறது. ஏதாவது
ஒரு பேரு டிஆர்எம்
சூப்பர். ஆச்சா ஆச்சா.
ஒரு பட்டுச்சேலை,
மாடு கண்ட்ரோல் சதீஷ் மாடு.
ஒரு அண்டா சைக்கிள், ஒரு அண்டா சைக்கிள்.
மாட்டுக்காரங்க மாட்டுக்காரர்
அந்த ஒரு சுத்து சுத்து, இந்த ஒரு சுத்து, இந்த ஒரு சுத்து.
அமைச்சர்
ஆற்புறம் அருமை அருமை. ரெண்டே சுத்துல வலிக்கிச்சு, ரெண்டே சுத்துல வலிக்கிச்சு. மாடு வெற்றி விடுறான், மாடு வெற்றி விடுறான்,
மாட்டுக்காரங்க இவ்வளவு பேர் வராங்க உள்ள, கமிட்டி சொல்லவே மாட்டீங்க.
மாடு வெற்றி விடுறான்,
மாட்டுக்காரங்க எவ்வளவு பேர் வராங்க கமிட்டி சொல்லவே மாட்டீங்க.
மாடு வெற்றி விடுறான்.
மாட்டுக்காரன் என்ன போட்டி?
சூப்பர் சூப்பர். அழகா அழகா. மாடு மாட்டுக்கு மாடு சிறுசா இருந்தாலும் வரலாறு பெருசுப்பா. வரலாறு மாடு வெட்டி விடுறது. சென்னை முருகன் வழங்கும் ஒரு தேர்ந்தெடுப்பு. Super super super. பேச பாண்டியன் வழங்கும் ஒரு அண்டா.
அந்த மாட்டுக்காரர் பேரிகாட்டுல யாரும் உட்காராதீங்க.
அவங்க பேச்சு கமிட்டியை பாப்பா, கமிட்டியை பிடிங்க. Super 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 super.
மாட்டுக்காரன் மாட்டை பிடிச்சிட்டாங்க.
ஒரு சைக்கிளா மாண்புமிகு அமைச்சர் பி மூர்த்தான வழங்கும் ஒரு சைக்கிளா. தம்பி, நான் ஒரு சுத்து சுத்தனா காலை கிட்டி ஓட்டாங்க. கலந்த மணி ஒரு அண்டா, ஒரு அண்டா கேட்டு பண்ணி வழங்கும் ஒரு அண்டா. மாடு விட்டு விட்டு ஒரு அண்டா. 7 தகவல் 7 வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர். விட்டுறாங்க தம்பி, தம்பி விட்டுறாங்க, விட்டுறாங்க, விட்டுறாங்க. சூப்பர் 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 சூப்பர். விட்டுறாங்க. மாடு பிடி மாடுப்பா, கொடுங்க. அடுத்த பரிசு போத்தீஸ் வழங்கும் ஒரு சேலை. தம்பி விட்டுறாங்க தம்பி, விட்டுறாங்க தம்பி, விட்டுறாங்க, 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 விட்டுறாங்க. மாடு பிடி மாடு. சூப்பர்.
மாட்டுக்காரன் வச்சுருவாங்க.
ஒரு பட்டு சேலை, ஒரு சேலை போத்தி சேலை சரி சொன்னா வெளியே வந்து பிடி. சூப்பர். தொட்டுப்பா, புடி புடி. சரியான ஆம்பளை புடா, சரியான ஆம்பளை புடி. ஆண்டு சாமி கோயில் பிடிச்ச டிரான்ஸ்பர் டிரான்ஸ்பர் எப்போ டிரான்ஸ்பர்ப்பா. ஓ ஐயோ,
மாடு
அட வேணாப்பா.
கமிட்டி மாட்டுக்காரன் வெளியே போச்சு. மாடு பரிசு கிடையாது. மாடு பரிசு கொடுக்காரு, வெளியே போக சொல்லுங்க எல்லாரையும்.
மாட்டை திருப்பியா, மாட்டை திருப்பியா.
மாடு பரிசு கிடையாது, வெளியே போக சொல்லுங்க எல்லாரையும். மாடு பரிசு கிடையாது, மாடு விட்டுருங்க.
பரிசு கிடைக்க, பரிசு கிடைக்க,
மாடு பரிசு கிடையாது.
பரிசு கிடைக்க பாத்துக்க தம்பி. தமிழ்நாட்டில் நம்பர் 1 கால,
மாட்டுக்காரன் வெளியே போயிரு தம்பி, மாட்டுக்காரன் வெளியே போயிரு.
நம்பர் 1 கால. இந்த மாட்டை பிடிக்கணும்னா ஆளு பிறக்கலாம். ஏங்க சரியான ஆம்பளை புரியா புரியா பாப்போம். யார கை விடுறவன் லூசாகி 10 10 10. மாடு வெற்றி பெற்றது. சிவகாசி அயன் சர்வர்குட்டி ஆட்டோ வியாபாரி மாடு. கந்தகோள் மாடு, கந்தகோள் மாடு.
அவனை புடிங்க, பச்சை புடிங்க.
சரி,
சிவந்தி முருகன் ஒரு கேஸ்
ஜீன்ஸ் பேண்ட் போட்டுருக்காங்க, அவனை புடிங்க.
மாடு வெற்றி பெற்றது. மாடு நல்ல மாடு, நல்ல மாடு,
ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு அண்டா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
நல்ல மாடு. மாடு வெற்றி பெற்றது. அந்த ராஜேஷின் பரிசு ஆத்தாரத்தை மாட்டுக்கறிக்க.
மாடு யாருக்கும்
சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்ராய் தம்பி, விட்ராய் தம்பி.
மாடு
மாடு
ரொம்ப பிடிக்காத அப்படி போடு.
ஓசிலே ஓட்டா, ஓசிலே ஓட்டா. ஏய், அட திருப்புங்கடா, ஏய் திருப்புடா, வாழப்புடா, ஏய் வாழப்புடா, ஓடுறா பேட்டுக்கார சண்டால பாவி.
அதுதான்
சண்டால பாவி, சாமி சத்துருவா இருக்குடா. ஓ சாமி சத்துருவா இருக்கு, ஓ சாமி உனக்கு சத்துருவா இருக்கு. Just miss.
அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள், டிஆர்எம் உழுப்பவரி மணி வழங்கும் ஒரு அண்டா, செந்தில் டீ கடை வழங்கும் ஒரு குடம்.
சத்திரவெள்ளாளப்பட்டி இளவரசர் வந்த
கோரிக்கை
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு
மாட்டுக்கார வந்து படுக்க.
சார்பாக விராட்டுபத்தி சதீஷ் கருப்பு கூடல் மாடு. ஆறுபடா ஆறுபடா ஆறுபடா, விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. சூப்பர் சூப்பர், விட்டுறாத விட்டுறாத. இன்னும் ஒரு சுத்து, இன்னும் ஒரு சுத்து, விட்டுறாத விட்டுறாத. ஆறுபடா, இன்னும் ஒரு சுத்து சுத்தணும். ரெண்டு சுத்து தான் சுத்தி இருக்கு. இல்லப்பா, இல்ல இல்ல, ரெண்டு சுத்து. Super super. Tie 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 tie. மாடு வெற்றி சூப்பர். பட்டாசு டப்பா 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 டப்பான்னு மெடிக்க போதும்.
ஐயா
6 ஷாட்டு 7 ஷாட்டு அவ்வளவு மாடு வெட்டி விட்டுரு. விட்டாங்க தம்பி, மாடு வெட்டி விட்டுரு. பேர் தாமஸ்.
மாடு
சரியான
தொட்டுக்க தொட்டுக்க.
ஒரு ஆள் பிடி சைக்கிள்.
தோழ தோழ எங்க நிக்கிறீங்க?
ஒரே ஆள் சரியான ஒரே ஆள் பிடி. அண்ணே சூப்பர் மாடுனே தம்பி. தம்பி ஒரு ஆள் பிடி.
மாட்டு ஓனர் பேர் என்னப்பா?
எங்க சுத்தலையா?
தம்பி ஒரு ஆள் பிடியா? ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
மாடுபிடி வீரர் எங்கப்பா?
ஆள் ஆள்
பீரோ ஒண்ணு,
ஆள். ஏப்பா தோப்பு தம்பி
சைக்கிள் ஒண்ணு, பீரோ ஒண்ணு. தேவனார் வழங்கும் சைக்கிள்.
தம்பி தம்பி தோப்பு ஆறு விடுங்கன்னு சொல்லுங்கப்பா, முழுவிட்டு போயிடும். அருமையான மாடு.
புடிச்சுக்க.
மாடு வெட்டி விடுது.
புடிச்சுக்க.
மாடு வெட்டி விடுது. மாட்டின் பேர் பேய். பேய் குலோசு, பேய் குலோசு. மாடு பிடி மாடு போன அப்பு. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு கிட்டு அருமை அருமை. மாடு வெட்டி விட்டுது. சூப்பர் சூப்பர். ஜல்லிக்கட்டு கருப்புசாமி போனா சென்னாரு. சூப்பர். தொடங்க ஜீவன் ஜீவன் மாடு. Super super super. என்னடாச்சு? ஓட்டோடு பேண்ட் கிழிஞ்சு வச்சு மாடு பிடி மாடு. சார் வந்த முடியும். பழனிசாமி ஆகியோர் கவிநகர் மாடு. முட்டாய் தம்பி புல்லட் மாடு. Super super super. மாடு வெற்றி வெற்றி. அஞ்சாவது கன்னிமாடியா. ஆ ஆ டை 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 டை. வருகிறா வருகிறா வருகிறா. எச்சரிக்கை. அஞ்சாவது ஏ கே கன்னிமாடியா. ஜல்லிக்கட்டு தலைவர் காளி. அவனே ஏ கே கண்ணன் ஜல்லிக்கட்டு தலைவர். மாட்டின் பேர் காளி. நீ தொட்டா காளி. தம்பி தப்பா மஞ்ச குமிக்குது, மஞ்ச குமிக்குது. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. என்ன சொல்ற? ஒரு ஆளை தாண்டா பிடிக்க சொல்ற, தமிழ்நாடு சொல்றீ. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாட்டுக்காரரே சொல்லிட்டாரு, ஒரு ஆள் மட்டும் பிடி, ஒரு ஆள் பிடி. ஓசியில ஓட்ட போட்டு போயிரு. ஏ கே கன்னிமாடு அவனேபுரம் பண்ணக்குடி வக்கீல் வக்கீல் கோடீஸ்வரன் சார்பாக அடே மாடு பெரிய மாடு பரிசு கொடு, நல்ல பரிசு போடு. சூப்பர். அடே விளையாடுங்க போடுங்க மாடு.
கோடீஸ்வரன்
குக்கர் பிடிச்ச மாடு
கோடீஸ்வரனோடு மாடு சேரு.
புதுப்பட்டி ஜட்ஜ் ஆபீஸ் மாடு. Super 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 super. ஆறுமா ஆமா, அங்க இருக்கு. அங்க முடிச்சா செல்லாது. அங்க இருக்கு. சும்மாரா எங்க
தப்பு.
எங்க பிடிச்ச ஒரு ஆள் பிடி. Super super super. மாட்டுக்கார தம்பி. Super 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 super.
ஒரு அண்டா சத்திரம்
விட்டுறாத விட்டுறாத
ஒரு குக்கர் குக்கர் ஒரு சேரை
விட்டுறாத விட்டுறாத. மாடு பிடி மாடு.
கலைவாணி காப்பின அமைச்சர்
பார்த்த சார் அழகு. சூப்பர் சூப்பர் சூப்பர். கோரிக்கை எடுக்கிறியா? கோரிக்கை எடுக்கிறியா? பிடிச்ச ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
அமைச்சர் மூர்த்தி அண்ணன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள் என்ன பிடி? ஒரு ஆள் பிடி. சரியான ஆம்பளை. ஒரு ஆள் பிடியா? ஒரு ஆள் பிடியா? ஒரு ஆள் பிடி.
எஸ் டி சிதம்பரம் வழங்கும் ஒரு அண்டா.
சின்ன ஒரு எஸ் கே சதீஷ் சார் மாடு. தேனி மாவட்டம் நரசிங்க நாயக்கனூர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் RSP Parthasarathy Azhagar மாடியா. என்ன பிடி தம்பி? கோரிக்கை அஞ்சு வச்சுப்போம். பிடிச்சுக்க. சரியான ஆம்பளை. ஒரு ஆள் பிடி. எங்கடா உனிக்க தம்பி? ஒரு ஆள் பிடியா?
மாடு
பத்தொன்பது மாய பெருமாள்
ஓகே சாமி மச்சான்
கருவாயன் சாந்தமான மாடு.
வழங்கும் ஒரு
சூப்பர் நொறுக்குடா நொறுக்குடா. Super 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 super. ஆறுமை ஆறுமை. விட்டாய் தம்பி, தம்பி விட்டாங்க. ரெண்டு சுத்து, நான் ஒரு சுத்து மட்டும் இருந்துருக்கேன். ஆறுமை அருமை அருமை. சூப்பர் பிடி, சூப்பர் பிடி. மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு.
பட்டுச்சேரி
Sathirapatti Murugathevar. Super super super. மாடு விட்டு. Super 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 super.
ஒரு அண்டா. பேசி தாண்டி வழங்கும் ஒரு அண்டா. கீழ சின்னம்பட்டி சீனி என்ற
அண்ணே பரிசு வீடு. Super super super. ஆ ஆ super super. விட்டாய் தம்பி, விட்டாய் தம்பி.
ஒரு அண்டா. வக்கீல் ஒரு அண்டா.
மாடு வெட்டி விட்டுருது. தமிழ் மாடு.
வக்கீல் வக்கீல் வழங்கிய ஒரு
சூப்பர் சூப்பர். விளையாட்டு மாடு, விளையாட்டு மாடு, விளையாட்டு மாடு, விளையாட்டு மாடு, விளையாட்டு மாடு. Super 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 super. அருமை அருமை. மாடு வெட்டி விட்டுருது.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிப்பா. மாட்டுக்கார பிரைஸ் இங்க இங்க இங்க.
கூட ஆள் இருக்காங்க.
பிரைஸ் கொடுக்காங்க. மாட்டுக்காரன் பிரைஸ் வெளியே போற பிரைஸ் கொடுக்காங்க.
காவல்துறை கொஞ்சம் ரிமூவ் பண்ணுங்க சார்.
வேப்பிலை.
ஏய், இந்த மாட்டு
அருமை அருமை.
வேற ஆள் தொந்தரவு பண்ணாத, வேற ஆள் தொந்தரவு பண்ணாதீங்க. பேசாம இருங்க. நல்லா பிடிச்சிருக்காப்புல.
மாட்டுக்காரர் ஏய் மாட்டுக்காரர் ஒதுங்கி போ. மாடு பிரைஸ் மாட்டுக்காரர் பக்கத்துல போகாத. மாட்டுக்காரர் பிரைஸ் கொடுக்காதீங்க.
1 விட்டுறாங்க. 1 2 3 4 5 6 7 8. சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் மட்டாப்பாறை தீனபுத்திர முட்டாங்க முட்டாங்க. இன்னும் ஒரு சுத்து.
அண்டா
மாடு பிடிமாடு. சரி, வணக்கம். ஒரு சைக்கிள்.
600 அவுத்துலாம்ல.
Super super super. அருமை அருமை. மாடு பிடிமாடு. எஸ்டிஎம் நகைக்கடை செந்தில்குமார் மாடு. மாடு ஒரு ஆள் பிடி.
தள்ளிப்போ.
Super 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 super.
மாட்டு விடு,
மாடு விட்டு வெளியே புதூர் வீரன் சாமி கோயில் மாடு.
ரொம்ப பிடிக்காத, ரொம்ப பிடிக்காத, ரொம்ப பிடிக்காத.
Super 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 super.
இந்த பேர் கேட்காத.
பிடிச்சுங்க.
மாட்டுக்காரன் பின்னாடி போங்க.
Super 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 madam.
அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க, பலமெல்லாம் அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க. இல்ல மாடு அந்த
10,000 ரூபாய் 10,000 ரூபாய். டை டை டை. சூப்பர். ஆளுடா. நல்ல மாடு பாயே. சூப்பர். ஆளுடா ஆளுடா. ஆறுமை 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 ஆறுமை. என் அன்பு தங்கச்சி மாடு. கொலாசா கொலாசா. டை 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 டை. வருகிறா வருகிறா வருகிறா. என் வீர தமிழ்ச்சி மாடு. சூப்பரா சூப்பர். நல்ல மனுஷா போடுங்க, நல்ல மனுஷா போடுங்க. ஆறு ஒழுங்கா அப்படி கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத. வேற மாடு பிடிக்க முடியாது. மாடு பிடிக்காத, மாடு பிடிக்காத, மாடு பிடிக்காத. சூப்பர் மாடு. Super super. சூப்பரா சூப்பரா. ஆறுமை ஆறுமடா ஆறுமடா. வீரர்கள் எச்சரிக்கைங்க. ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. மோரிக்க எடுக்கணும், மோரிக்க எடுக்கணும். ஆறுமை ஆறுமை. ஒரு ஆளு ஒரு ஆளு. ஒரு ஆள் விட்டாங்க. அவன் யார காலை பிடிக்கிற மாட்டேன். தள்ளுப்பா தள்ளி அங்கிட்டு. குட்டூர் ரவிமாடு. ஒரு ஆள் பிடி. விட்டுறாங்க தம்பி, விட்டுறாங்க. Super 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 super. மாடு பிடிமாடியா நம்பரை பாருங்கண்ணே. சூப்பரா சூப்பரா. மாடு.